அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 642வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 642வது நாளில் என்ன நடந்தது என்பதை நாம் வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். அதை பாருங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது இந்த சேனலில் சில முக்கியமான தகவல்களை அது குறித்து இடம்பெறச் செய்கிறோம். நேற்று அமெரிக்காவில் பலமுறை ட்ரம்பை சந்தித்த நெதன்யாகு பல விரக்திகளுக்கு ஆளாகி இருக்கிறார். ஏனென்று சொன்னால், ஒரு கட்டத்தில் ட்ரம்ப்பு சத்தம் போட்டிருக்கான் நெதன்யாகுவை, இது உன் யுத்தம்டா, ஏன் யுத்தம் இல்லை, எதுக்கு நீ வந்து எங்களை தொந்தரவு பண்ணுற அப்படின்னு. அதாவது இப்போது இருக்கக்கூடிய கணக்கின்படி அமெரிக்காவினோட ஆயுதங்கள் பெருமளவில் இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்டு விட்டன. இப்போ அமெரிக்கா யாராவது தாக்குனா அமெரிக்காவுக்கு திருப்பி தாக்க ஆயுதம் இல்லை என்ற அளவுக்கு பென்டகன் அறிவுறுத்திக்கிட்டே இருக்கான் நெதன்யாகு அங்கே இருக்கும்போது. கடைசியாக ரெண்டு தலைவர்கள் சந்தித்தா, ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர், இன்னொரு நாட்டினுடைய பிரசிடென்ட், ரெண்டு பேரும் சந்தித்தா ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட், ஒரு கூட்டறிக்கை ஒன்றை விடுவார்கள். அந்த கூட்டறிக்கை இன்னும் வரலை. அப்போ ட்ரம்ப் வந்து இந்த காசா ஓர் நீடித்தால் இஸ்ரேல் அழிந்துவிடும் என பயப்படுகிறார். ஏன்னா இவன் எங்கேயாவது போய் திரும்பியும் ஈரானை தாக்கணும்னு திரும்ப திரும்ப சொல்லி பார்த்தான். ட்ரம்ப் அதை பற்றி பேசவே மாட்டேன்ட்டார், பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டான். இப்போ நெதன்யாகு அங்கே போய் விரக்தி வயப்பட்டவனாக நேற்று 24 முறை தன்னுடைய எதிர்கட்சி தலைவர் ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கும், அவன் ஒரு கட்சி தலைவர், அந்த பாதுகாப்பு அமைச்சர் பென்கருக்கும் ஃபோன் பண்ணியிருக்கேன், என்ன கவுத்துறாங்க, என்ன கவுத்துறாதீங்கன்னு. அப்படி நெதன்யாகுனுடைய ஆட்சி விரைவில் கவிழ்க்கப்படும். மக்கள் ரோட்டில் நின்று போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போன பெட்டிஷன் இன்னும் தீர்ப்பு வழங்கப்படலை. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, அதை அப்படியே கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி இதுக்கு நீ பதில் சொல்லு, ஏன்னா இந்த விஷயம் சுப்ரீம் கோர்ட்டால் தீர்ப்பு முடிவு செய்யப்பட வேண்டும் என்று இல்லை, அதை நீயே பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில் ஹூத்திஸ் என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று இந்த கவுந்த கப்பலில் உள்ள மாலுமிகளையும் அதில் உள்ள சிப்பந்திகளையும் காப்பாற்றுவதற்கு ஒரு குழுவை அனுப்பியிருக்காங்க. போட்டில் அனுப்பி நிறைய பேரை ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. ஒரு கணக்கின்படி அந்த எட்டர்னல் சி ஷிப்பில் 22 உறுப்பினர்கள் இருந்திருக்கிறார்கள், மாலுமிகளும் சிப்பந்திகளும். அதில் 13 பேரை அது ரெஸ்கியூ பண்ணியிருக்கு. 13 பேரை ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வந்து மீட்டு கொண்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னும் கடலில் தத்தளித்து கொண்டிருக்கின்றவர்கள் யாரும் இருக்கிறார்களா, இன்னும் 2 கப்பல் அடிச்சது, அந்த அவர்கள் யாரும் இருக்கிறார்களா என்று தேடி பார்த்து கொண்டிருந்த மனிதாபிமானம் உலகம் எங்கும் பாராட்டப்படுகிறது. ஆக ஹூத்தீஸு அதற்கு மேல் அறிக்கை விட்டிருக்கிறார்கள், காசாவிலிருந்து உன்னுடைய ஆக்கிரமிப்பு தீராத வரைக்கும் நாங்கள் எங்களுடைய தாக்குதலை நடத்த மாட்டோம். இனி ஹூத்தீஸுக்கு மேலே இஸ்ரேல் பல தாக்குதலை நடத்தி இருக்கிறது. அந்த தாக்குதல்களில் F-35 வந்ததை அடித்து விரட்டியிருக்கான். இந்த புது மிசிலை ஹூத்திஸ் பயன்படுத்துவதை இஸ்ரேல் ஆச்சரியத்தோடு பார்க்கிறது. எங்கிருந்து இவர்களுக்கு இது கிடைத்தது? இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. F-35 நேற்று அடித்து வீழ்த்தி இருக்கிறார்கள். அப்போ இப்போ 45 F-35 தான் இஸ்ரேல்கிட்ட இருந்தது. ஈரானோடு சண்டையிடும்போது பலதை இழந்தது. இப்பொழுது ஹூத்திஸிடமும் பலதை இழக்கிறது. ஆக F-35க்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டாங்க. இனிமே இஸ்ரேல் நேற்றும் தாக்கியிருக்கான். ஆனால் அந்த தாக்குதல் எதுவும் தரையிலே விழவில்லை. அத்தனை இதையும் அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். புது மிசிலோடையும் புது ஏர் டிஃபென்ஸோடையும் ஹூத்திஸ் வந்து இருப்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்கிறது தவானா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.